என்னடா என்ன விளாண்டுக்கிறீங்க?
அண்ணா அந்த பேட் பால் விளாட்றோம்.
என்ன விளாண்டுக்கிறீங்க? பேட் பாலா? இதான் பேட்டா?
ஆமாண்ணா.
இதில் விளாண்டுருக்கீங்க? கல் போட்டு விளாண்டுருக்கீங்க. ஏன் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இல்லை இங்கே?
பேட் பால் இல்லைண்ணா. ஃப்ரெண்ட்ஸில் யாருமே இல்லைண்ணா.
இல்லை இல்லை, போயிருக்காங்க, அது ஊருக்கு
எங்கே போயிருக்காங்க?
ஊருக்கு போயிருக்கேன்.
போயிருக்காங்கண்ணா.
ஆ,
இங்கே யாருமே இல்லை. நாங்கள்
இதை வச்சு விளையாடிட்டு இருக்கீங்க. இதான் உங்கள் பாலா? இங்கே ஸ்கூலுக்குலாம் போகிறீங்களா?
ஆ
நான் போகிறேன். நான் அஞ்சாவது, இவன் ஆறாவது.
ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கியா?
ஆ
இந்தா.
தேங்க்ஸ்ண்ணா.
பரவாயில்ல
ரொம்ப தேங்க்யூண்ணா.
எனக்கு பேட் பால் எனக்கு பேட் எனக்கு பேட் பால் வாங்கிட்டு
பரவாயில்ல பரவாயில்ல. என்னாச்சலாம்? இப்போ பேட் பால் வேணுமா?
ம்
சரி ஓகே, நான் வாங்கி தரேன். நான்
அண்ணா. எனக்கு என் ட்ரெஸ்ஸு வேணும் போட்டிக்கிறது.
ஆமாம், ட்ரெஸ்ஸு தானே ரொம்ப
ட்ரெஸ்ஸு வேணுமா?
ட்ரெஸ்ஸு
பா பாருண்ணா, எப்படி கிஞ்சி கிஞ்சி ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டிருக்கோம்.
ஆ
அதுவும் நான் தைச்சி தைச்சி போட்டிருக்கேன்.
அப்படியா?
எனக்கு பேட் பாலு ட்ரெஸ்ஸு அதெல்லாம் வாங்கணும்னு சொல்லி ஆசையாக இருக்குண்ணா.
ம் ம் அப்படியா?
ரொம்ப நாள் ஆசை.
ரொம்ப இது ரொம்ப நாள் ஆசையாடா இது?
நிஜமாலண்ணா, நாங்கள் விளையாடணும். அந்த சொல்லுவேன், ஏய் நம்ம சேர்த்து வச்சு ட்ரெஸ் வாங்கலாம்டா, சேர்த்து வச்சு பால் வாங்கலாம்டா அப்போ சொல்லுவேன்.
ஆ ஆ
அதனால தான் நாங்கள் லீவ் விட்டோன்னே பிச்சை கேட்போம்.
நாங்கள் காசு கூட சேர்த்து வச்சுருந்தோண்ணா.
ம்
எங்கள் அம்மா சினிமாக்கு கூப்பிட்டுன்னு போனாங்களா, எல்லாம் சாப்பிட்டாங்க.
ஆ எதுக்கு காசு எடுத்து வச்சுருந்தீங்க?
பேட் வாங்குறது.
பேட் பால் காசு எடுத்து வச்சுருந்தீங்களா?
ம்
என்னடா இப்படி சொல்கிறீங்க? சரி, நாளைக்கு இங்கே இருப்பீங்களா?
ஆமாண்ணா.
ம் இருக்கணும்.
எனக்கு ஒரு எனக்கும் லைட்டாக பேட்டு, இதான் பேட்டா உங்களுக்கு? எனக்கு ஒரு பால் ஒன்று போட்டு, சின்ன கல்லாக போடு.
இல்லை, ஒன்றும் ஸ்லோவாக தான் போகும்.
ஐயோ மேலே பச்சா வலிக்கும்டா அது.
இல்லை இல்லை, ஸ்லோவாக தான் போகும்.
இல்லை, நான் சொல்ல தான் போகிறேன்.
போடு. ஐயோ அண்ணனுக்கு அவ்வளோ திறமை இல்லைன்னு நினைக்கிறேன். சரி இங்கே விளாடுங்க. சரி பார்ப்போம். உன் பேர் என்னது?
சக்திவேல்.
ம் சரி ஓகே.
என் பேர் சிவா கார்த்திகேயன்.
சரி அண்ணா நாளைக்கு வரேண்ணா.
ஆ
ஓகேண்ணா.
சரி பாய், பார்ப்போண்ணா.
பாய்.
ஆ வாடா விளாட.
ம் பாய்ண்ணா.
பாய்டா பாய்டா பாய்டா. சத்திவேல் இந்தாடா. என்னடா அங்கே போய் தேடினாங்க, இல்லவே இல்லை நீங்கள்?
நாங்கள் கோயிலாண்டா இருந்தோண்ணா.
அப்படியா? சரி இந்தா
இது ரொம்ப சந்தோஷண்ணா.
இந்த பேட்டு.
உய் அழகா இருக்குதுண்ணா.
ம் இந்தா கல் Bala மாறிச்சா?
Thanks
தேங்க்யூண்ணா.
இந்த ஸ்டெம்ப்பு. ஓகேவா?
ஓகேண்ணா.
ஹாப்பியா?
தேங்க்ஸ்ண்ணா.
Thank
பர
தேங்க்யூண்ணா.
சரி. கை குத்தியா? சரி பார்க்கலண்ணா நான்.
ஆ பரவாயில்லண்ணா.
சரி.
சரி ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன், வரீங்களா ரெண்டு பேரும்?
ஆ நாங்கள் வரோண்ணா.
ம்
சரியா? அம்மாட்ட சொல்லிட்டு வாங்க, ஒரு இடத்துக்கு நான் கூப்பிட்டு போகிறேன்.
ஆ ஆ ம்
நல்லா இருக்கா பேட்டு?
நான் ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது தம்பி.
வெறித்தனமாக இருக்கு.
ரொம்ப சூப்பராக இருக்குதுண்ணா.
சரி ஓகே,
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ம் தேங்க்யூண்ணா.
பரவாயில்லடா செல்லம். சரி நீங்கள் வச்சுட்டு வந்துடுறீங்களா? சரி நீங்கள் போங்க, நான் வரேன். அண்ணா நான் ரெண்டு பேரும் செருப்பு கொடுங்க. இது உழைக்கும்லண்ணா இது?
ஆ நல்லா இருக்கும். லைஃப் வரும்.
ஆ இதானே போட்டா?
அவருக்குமா?
ஆ அவனுக்கும். வா, நல்லா இருக்காடா?
தட்
ம்
ஓகே, நல்லா இருக்குதா? நடக்க முடியுதா?
ஆ
ம் ஓகே, எடுத்துக்கோ.
ஆ
செருப்பு போட்டு தான் நடக்கணும் இதுக்கு மேலே, சரியா?
ஆ ஓகேண்ணா.
போங்க. மேலே மேலே மேலே. அடே, பயங்கரமாக இருக்குதா?
ம்
ஆ, சிரிப்பு தான். வா இங்க வா, ட்ரெஸ் இங்கே தான் இருக்குது. எப்படி ட்ரௌசரா பேண்ட்டா?
Thank you.
Pant.
பேண்ட்டா? என்னாச்சு?
ஆனால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிதான், நான்
ஏன்
அண்ணா இது எடுங்க அண்ணா, இது எடுங்க.
உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிட்டானே. உங்களுக்கு எது பிடிக்குதோ எனக்கு அதை வாங்கிதாங்க.
கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்குமா?
ம் பிட்டா இருக்கா? கரெக்டாக இருக்கு. லப்பர் தானே, கரெக்டாக இருக்கு.
உங்களுக்கு எது பிடிக்குதோ எனக்கு அது எடுத்து தாங்க.
அப்படியா?
ம்
எனக்கு கரெக்டாக இருக்குது.
இது கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மச்சாவா?
ம் கரெக்டாக இருக்கு.
ஓகே, பிடிச்சிருக்குல்ல?
ஆ சூப்பராக பிடிச்சிருக்குதுண்ணா.
ஆ ஓகே தானே?
உங்களுக்கு பிடிச்சிருக்கதாண்ணா?
எனக்கு பிடிச்சிது.
ஆ எனக்கு எல்லாம் வந்திருக்காங்க.
ஆ
அது இந்த அரிசி, இந்த எண்ணெய், அது சாப்பிட்ற பொருள் தான் தந்தாங்க.
ஆ ஆ
ஆனால் நீங்கள் மட்டும்தான் வந்து எங்களுக்கு இதெல்லாம் வண்டியில் கூப்பிட்டு போனீங்க, ட்ரெஸ் எடுத்து தந்தீங்க, செருப்பு எடுத்து தந்தீங்க.
அட அதெல்லாம் இல்லை, ஒன்றும் இல்லைடா, வாடா பார்த்துடலாம்டா.
ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரி ஓகே, பார்த்துடலாம். நல்லா இருக்குதா ட்ரெஸ்ஸு? எப்படி இது?
சூப்பராக இருக்குது. நான் வெறித்தனமா.
ஆ சரி வாங்க போகலாம்.
ஆ
welcome. Order பண்ணுங்களா? அப்படியே சாப்பிடுங்க. இந்தா, நல்லா இருக்கா? நல்லா இருக்குதா? மொக்கையாக இருக்குதா? சாப்பிடு. இது உள்ளே வச்சு சாப்பிடு. எப்படி இது? ஓகேவா இல்லை நல்லா இருக்குதா? சூப்பராக இருக்குதா?
நீங்கள் சாப்பிடல?
சாப்பிட்ற சாப்பிடு சாப்பிடுங்க. இதில் தொடச்சிக்கோ.
நான் வச்சுக்கிறேண்ணா.
ரைட்டோட போலாமா?
ம்
போகலாமா வீட்டுக்கு? எப்படி போச்சு டே? நாள் எப்படி போச்சு?
பயங்கரமா போச்சு.
ஆ,
பா நாள் போனதே தெரில.
டைமே தெரியல.
நாளே தெரிலையா? ஹாப்பியாக இருந்தீங்களா?
ஆ சூப்பராக இருந்தேன் உங்கள்கிட்ட.
ஆ பேர்
ஆ சரி, போகலாமா வீட்டுக்கு போகலாமா?
ஆ நீங்கள் ட்ரெஸ் எடுத்து தந்தீங்க, நீங்களே சாப்பிட வாங்கி தந்தீங்க, சூப்பராக இருந்துச்சு இது.
ஆ
சரி சரி போகலாம்.
ஏ நாளே போறது தெரில.
புரியல.
இது நாளே போறது தெரில, நேரமே போறது தெரில.
சரி வாங்க போகலாம் வா.
ஆ.